என்னுடைய அபூபக்கருடைய வாசலை தவிர வேறு எல்லோருடைய வாசலும் அடைக்கப்படட்டும், யாரும் எனக்கு வந்து எந்த தொந்தரவுகளையும் கொடுக்காதீர்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி நேரடியாக வீட்டுக்கு சென்று, ஆயிஷாவே எனக்கு தலைவலி அதிகமாகிவிட்டது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். அந்த உரை நிகழ்த்திய உடனே பெருமானாருக்கு தலைவலி அதிகமானது. அப்பொழுதே இரண்டு சஹாபாக்களும் தூக்கித்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வீட்டுக்கு கொண்டு சென்றார்கள். வீட்டுக்கு போன உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சிறிது நேரத்திலே வருகிறார். நல்லடியார்கள் அடக்கப்பட்ட பக்கி என்று சொல்லப்படுகிற அந்த கபர்ஸ்தானுக்கு நீங்கள் செல்லுங்கள், அந்த நல்லடியார்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வந்து சொல்ல, உடனடியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு முன்னால் இருந்த ஒரு அடிமையை அழைத்துக் கொண்டு அந்த பக்கி என்று சொல்லப்படுகிற கபர்ஸ்தானுக்கு கைத்தாங்களாகவே நடந்து செல்கிறார். வீட்டுக்கும் அந்த கபர்ஸ்தானுக்கும் தொட்ட இடம் தான், பக்கம் பக்கம் இடம். மஸ்ஜித் நபவிக்கும் பக்கி என்கிற கபர்ஸ்தானம் எவ்வளவு நெருக்கமாக இருக்கிறது என்பதை அந்த இடத்திற்கு சென்று வந்த அன்பர்களுக்கு தெரியும். அந்த இடத்திலே போய் நின்று கொண்டு அந்த நல்லடியார்களுக்காக வேண்டி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய கட்டளைக்கு இணங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்கிறார். அடங்கிய மக்களே, நல்லவர்களே, மூமினானவர்களே, இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே அவர்களை விடவும் நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள். ஏனென்றால் குழப்பமான சூழ்நிலை வருவதற்கு முன்னால், தீமையான காரியங்களை நீங்கள் செய்வதற்கு முன்னால் மிக விரைவிலேயே அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தை அடைந்து விட்டீர்களே. அஸ்ஸலாமு அலைக்க தாரகவின் மூமினீன் வ இன்னா இன்ஷா அல்லாஹ் பிக்கும் லாயிகுன். அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் அடக்கப்பட்ட உங்கள் அனைவர்களின் மீதும் உண்டாகட்டுமாக. நீங்கள் எல்லாம் முன்னால் சென்றிருக்கிறீர்கள், நான் பின்னால் வரப்போகிறேன் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள். அந்த அபு முவைபா என்று சொல்லப்படுகிற அந்த தோழரை பார்த்து பெருமானா சொன்னார். கூட இருக்கிறாரா தோழர்? அவரை பார்த்து பெருமானா சொல்கிறார்கள், தோழரே, அல்லாஹ் அடியானை பார்த்து கேட்டான், உலகத்திலும் செல்வங்கள் தருகிறேன், அதையும் நீங்கள் அனுபவித்துக் கொள்ளுங்கள், மறுமையிலும் உங்களுக்கு செல்வம் சொர்க்கம் தருகிறேன், அதையும் நீங்கள் அனுபவித்துக் கொள்ளுங்கள், இது வேண்டுமா அல்லது உலகத்து செல்வங்களுக்கு பதிலாக அல்லாஹ்வாகிய நான் வேண்டுமா, சொர்க்கம் வேண்டுமா என்று அல்லாஹ் கேட்டான். நீங்கள் என்ன சொல்லுவீர்கள் என்று பெருமானார் அந்த முன்னாள் அடிமையை பார்த்து தன்னுடைய தோழரிடத்திலே பெருமானார் கேட்கிறார். அவர் சொல்லுகிறார், யார சொல்லலாம், உலகத்து செல்வமும் மறுமையிலே இருக்கிற சொர்க்கமும் அல்லவா நமக்கு தேவை என்று சொன்னார். உங்களுக்கு வேண்டுமானால் அது தேவையாக இருக்கலாம், ஆனால் நானோ அல்லாஹ்வையும் அல்லாஹ்வின் புறத்திலே இருக்கிற சொர்க்கத்து வாழ்க்கையையும் நான் தேர்வு செய்து விட்டேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
அப்படி சொல்லிவிட்டு மீண்டும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபு முவைபாவே, நான் என்னுடைய சகோதரர்களை பார்ப்பேன், நான் என்னுடைய சகோதரர்களை பார்ப்பேன், நான் என்னுடைய சகோதரர்களை பார்ப்பேன் என்று பெருமானார் சொல்கிறார். உடனே அபு முவைபா கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், நாங்க தானே உங்களுடைய சகோதரர்கள் என்று கேட்கிறார்கள். நீங்கள் அல்ல, நீங்கள் எல்லாம் என்னுடைய தோழர்கள். என்னுடைய சகோதரர்கள் யார் என்றால் என்னை பார்க்காமலே ஈமான் கொள்ளப் போகிறார்களே. உங்களுடைய காலத்திற்கு பிறகு ஒரு சமுதாயம் இந்த இந்த பூமியிலே என்னை பார்க்காமல் என்னுடைய பெயரை மட்டுமே கேட்டு நம்மை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றார்கள், எனக்கு பின்னால் உங்களுக்கு பின்னால் என்னை கண்களால் பார்த்திராமல் இந்த இறை வேதத்தை மட்டுமே நம்பி நான் சொன்ன சொல் செயல் அங்கீகாரத்திற்கு கட்டுப்பட்டு என் மீது முஹப்பத்து வைத்து இந்த பூமியிலே வாழப்போகிறார்களே, அவர்களை அந்த நாளிலே நான் பார்ப்பேன் என்று பெருமானார் சொல்கிறார். யா ரசூலல்லாஹ், நாங்கள் எல்லாம் தோழர்கள் என்று சொன்னீர்கள், நீங்கள் எங்களை பார்த்திருக்கிறீர்கள், நாங்கள் உங்களை பார்த்திருக்கிறோம். மறுமை நாளிலே பரஸ்பரம் நாம் அடையாளம் கண்டு கொள்ளலாம். ஆனால் நீங்கள் பார்த்திராத, அவர்கள் உங்களை பார்த்திராத அப்படிப்பட்ட அந்த மனிதர்களை எப்படி யா ரசூலல்லாஹ் மறுமை நாளிலே நீங்கள் சந்திப்பீர்கள் என்று அந்த அபு முவைபா கேட்ட பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த மறுமை நாளிலே அந்த சகோதரர்களை எப்படி நான் பார்ப்பேன் என்றால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நான் அந்த மஹ்ஷர் மைதானத்திலே நின்று கொண்டிருக்கிற பொழுது ஒளிமயமானவர்களே என்று அல்லாஹ் அழைப்பான். இந்த ஒளிமயமானவர்கள் யார் என்றால், இந்த உலகத்திலே ஐம்பெரும் கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி ஒலு செய்தார்களே, உடல் உறுப்புகளை கழுவி சுத்தம் செய்தார்களே, அந்த ஒலு செய்த காரணத்தினால் அவர்களுடைய கைகளும் கால்களும் முன் நெற்றிகளும் முகங்களும் ஒலு செய்த பொழுது தண்ணீர் எங்கெல்லாம் பட்டதோ அந்த உடல் உறுப்புகள் எல்லாம் அந்த மறுமை நாளிலே ஒளி வீச துவங்குவான். கருநிற ஒட்டக கூட்டத்திற்கு முன்னால் ஒரு வெண்மையான ஒட்டகம் இருந்தால் எப்படி அந்த ஒட்டகத்திற்குரியவன் அடையாளம் கண்டுகொள்வானோ, அதே போன்று கோடான கோடி மக்கள் மத்தியிலே அல்லாஹுவை வணங்குவதற்காக வேண்டி ஒலு செய்த காரணத்தினால் பிரகாசம் தொடித்ததே உடல் உறுப்புகளில், அவர்கள்தான் என்னுடைய சகோதரர்கள் என்று பெருமானார் சொல்கிறார். மீண்டும் பெருமானார் அவர்களுக்கு நாளுக்கு நாள் இந்த தலைவலி அதிகமாகிக் கொண்டே இருந்தது. பாருங்கள், ஒரு புறம் பெருமானார் அவர்கள் சிரியா நாட்டை எதிர்த்து மூவாயிரம் சஹாபாக்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்காக வேண்டி மதீனாவினுடைய வடக்கு பகுதியை நோக்கி அனுப்பியிருந்தார்கள். அந்த படைக்கு யார் தலைவர் என்று சொன்னால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வளர்ப்பு மகன் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறாரே, அவருடைய மகன் உசாமா அவர்கள் அந்த மூவாயிரம் பேரை தலைமையேற்று தளபதியாக அந்த மதீனாவினை உடைய மதீனாவினுடைய வடக்கு பகுதியிலே பாசறை அமைத்துக் கொண்டு போரை எதிர்பார்த்து அமர்ந்து கொண்டிருக்கிறார் ஒருபுறம்.
பெருமானார் அவர்கள் அந்த மஸ்ஜிதுன் நபவியினுடைய மிம்பர் படியிலே இருந்து ஆற்றிய உரைகளிலே பல சம்பவங்களை சொல்லி, மக்களே, இனி உங்களை நான் சந்திப்பது கௌசர் என்று சொல்லப்படுகிற நீர் தடாகமாகத்தான் இருக்கும். நான் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே உங்களுக்கெல்லாம் சாட்சி சொல்லக்கூடியவனாக இருப்பேன். நீங்களும் எனக்கு மறுமை நாளிலே சாட்சி சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மனைவியினுடைய வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போய் பார்த்தால் சௌதா அவர்களுடைய வீட்டிற்கு முதல் முதலிலே பெருமானார் தலைவலியோடு செல்கிறார். சஹாபாக்கள் தாங்களாக கூட்டிச் செல்கிறார்கள். சௌதா அவர்களுடைய வீட்டிற்கு போன உடனே அந்த மருமை அந்த மனைவி நாயகம் அவர்களுடைய அந்த உடல் நலத்தை பார்த்து, அல்லாஹ்வின் தூதரே, உங்களுக்கு ஏற்பட்ட இந்த கஷ்டம் எனக்கு வந்திருக்க கூடாதா? நான் உங்களுக்கு முன்னால் இந்த பூமியிலே சென்று நீங்கள் இந்த பூமியிலே இன்னும் நீங்கள் அதிகமாக வாழக்கூடாதா என்று அந்த அம்மையார் அவர்கள் மனம் மிதும்ப அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கிறார்கள். பெருமானார் அவர்கள், எனக்கு ஏற்பட்ட இந்த தலைவலியை என்னுடைய ஆயிஷாவிடத்திலே நான் சொல்லிவிட்டு வருகிறேன் என்று சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா அவர்களுடைய வீட்டுக்கு வராங்க. வந்தால் ஆயிஷா அவர்களுக்கும் தலைவலி. ஆயிஷா அம்மர்கள் ஆயிஷா அம்மையார் அவர்களும் தலைவலியிலே துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். தலைவலியிலே துடித்துக் கொண்டிருக்கிற தன்னுடைய மனைவியை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மிகப்பெரிய தலைவலியோடு மிகப்பெரிய உடல் சுகவீனத்தோடு ஆயிஷா அம்மர்களை பார்த்து நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, உமக்கும் தலைவலியா? உமக்கும் என்னை போன்று தலைவலியா? நீ இந்த தலைவலியால் இறந்து விடக் கூடாதா? நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, இந்த தலைவலியால் நீங்கள் இறந்து விடக் கூடாதா? நான் உயிரோடு இருக்கிற பொழுதே நீங்கள் இறந்து உங்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே நான் பாவ மன்னிப்பு தேடி உங்களை நான் குளித்து கபனிட வைத்து அடக்கம் செய்து தொழுகையும் நடத்தி அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்திலே உங்களுக்காக வேண்டி நான் பாவ மன்னிப்பு கேட்டிருக்கிற ஒரு வாய்ப்பை அல்லாஹ் எனக்கு தராமல் போனானே என்று சொன்ன உடனே ஆயிஷா அவர்கள் மிக பெரிய அளவிலே பாதிப்புக்குள்ளானார்கள். வழக்கத்திற்கு மாற்றமான பேச்சு நாயகம் அவருடைய வாயில இருந்து வந்திருக்கிறது. அதுவரை தன்னுடைய கணவனும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஏற்பட்ட அந்த உடல் உடல் குறைவை, சுகவீனத்தை, நோயாக வந்தாரே, தலைவலியோடு வந்தாரே, அதை ஒரு மேம்போக்காகத்தான் ஆயிஷா அவர்கள் எடுத்துக் கொண்டார்கள். எல்லோருக்கும் வருகிற சின்ன ஒரு தலைவலி போல் என்று நினைத்தார்கள். ஆனால் பெருமானார் அவர்கள் இந்த வார்த்தையை சொன்னாரே, எனக்கு முன்னால் நீங்கள் இருந்திருக்க கூடாதா? எனக்கு முன்னால் நீங்கள் இறந்து உங்களுக்கு துஆ செய்கிற வாய்ப்பை அல்லாஹ் எனக்கு தராமல் போனானே என்று சொன்ன உடனே ஆயிஷா அவர்கள் பதறி போய்விட்டார்கள். யா ரசூலல்லாஹ், என்ன வித்தியாசமாக பேசுகிறீர்களே, வழக்கத்திற்கு மாற்றமாக பேசுகிறீர்களே, இந்த பேச்சை நாங்கள் கேட்டதே இல்லையே, தமாஷாக பேசுகிறீர்களா என்று சொல்லி பெருமானாரை சிரிக்க வைக்க முயற்சி செய்கிறார் ஆயிஷா அம்மையார் அவர்கள். இல்லை இல்லை, எனக்கு ஏற்பட்ட நோய், எனக்கு ஏற்பட்ட தலைவலி உண்மைதான், நான் உண்மையைத்தான் சொல்கிறேன் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள்.
ஆயிஷா அம்மையார் அவர்களுடைய மடியிலேயே நாயகம் அவர்கள் பெரும்பான்மையான நேரத்தை கழித்தார். மக்களை எந்த அளவுக்கு என்று சொன்னால், பள்ளியிலே தொழுகைக்கு கூட பெருமானார் அவர்களால் செல்ல முடியவில்லை. பள்ளிக்கு சென்றால் கூட சஹாபாக்கள் தூக்கி செல்ல வேண்டும். நின்று கொண்டு தொழுகை நடத்திய நாயகம் அவர்கள் அந்த தலைவலி அதிகமான உடனே அமர்ந்து கொண்டு மக்களுக்கு ஒன்று இரண்டு வக்துனுடைய தொழுகையை பெருமானார் நடத்தி இருக்கிறாராம். நான் அம இமாம் அமர்ந்து கொண்டு தொழுதால் நீங்களும் அமர்ந்து கொண்டு தொழுங்கள் என்ற சட்டத்தின் அடிப்படையிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்து கொண்டு தொழ, சஹாபாக்களும் அமர்ந்து கொண்டு தொழ, அந்த தொழுகைக்கு பின்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை பார்த்து சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் என்றால், உசாமா அவர்களை நாயகம் அவர்கள் சிரியாவை எதிர்த்து போரிடுவதற்காக வேண்டி மூவாயிரம் சஹாபாக்களை பின்னால் அனுப்பினாரே, அந்த சஹாபாக்கள் எல்லாம் யார் என்று நினைக்கின்றீர்கள்? உசாமா அவர்கள் இளமை பருவமுடையவர், சிறிய வயதுடையவர் உசாமா அவர்கள். ஆனால் அவருடைய தலைமைக்கு கீழ் சென்றவர் யார் தெரியுமா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபூ சுபியான் போன்ற வீரமிக்க சஹாபாக்கள் அவருடைய தலைமையை ஏற்று அந்த சிரியாவை எதிர்த்து போரிடச் சென்றார்கள். சஹாபாக்களுக்குள்ளே ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டது. சிறிய வயதுடைய இவர் நமக்கு தலைமையா? சிறிய வயதுடைய இவர் நமக்கு அமீரா? அவரை விட ஆற்றல் படைத்தவர்கள், அவரை விட வயது ஜாஸ்தியானவர்கள், அவரை விட எல்லா வகையிலும் தேர்ச்சி பெற்ற நாம் இருக்கிற பொழுது இவர் நமக்கு அமீராக வரலாமா என்று ஒரு உட்பூசல் நடக்கிறது. செய்தி உடனடியாக பெருமானார் அவர்களுக்கு எட்டுகிறது. உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உடல்நிலை சரியில்லாமல் இருந்தும் அந்த வீட்டிலே இருந்து கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் கூட மனைவிமார்களை அழைத்து சொன்னார்கள், என்னுடைய தலையிலே தண்ணீரை கொண்டு வந்து ஊற்றுங்கள், என்னுடைய தலையிலே தண்ணீரை கொண்டு வந்து ஊற்றுங்கள். வளர்ப்பு மகனாகிய உசாமா அவர்களுடைய படையை ஏற்றுக்கொள்வது குறித்து, அவருடைய தலைமையை ஏற்றுக்கொள்வது குறித்து மக்கள் மத்தியிலே சிறு சங்கடமான சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது, அதை நான் தெளிவுபடுத்த வேண்டும் மக்களுக்கு என்று சொல்லி பெருமானார் அமர மனைவிமார்கள் எல்லாம் தலையிலே தண்ணீர் கொண்டு வந்து ஊற்ற ஒரு சிகப்பு துண்டை பெருமானார் அவர்கள் தலையிலே இறுக கட்டி அந்த மஸ்ஜித் நபவியிலே அமர்ந்து கொண்டு மக்களுக்கு தொழுகை நடத்திய பிறகு, மக்களே மக்களே, இதே போன்றுதான் ஜெயித் அவர்களுடைய தலைமையையும் நீங்கள் ஏற்க மறுத்தீர்கள். அந்த நேரத்திலே அல்லாஹ் ஜெயித் அவர்களுடைய தலைமைக்கு எப்படி வெற்றியை கொடுத்தானோ அதே போன்ற இந்த உசாமாவை நீங்கள் இளமை வயதுடையவர் என்று நீங்கள் பார்க்காதீர்கள். அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், இவர் புத்தி கூர்மையானவர். அல்லாஹ் நிச்சயமாக இவருடைய தலைமையின் கீழ் உங்களுக்கு வெற்றியை தருவான். இவருடைய தலைமையை ஏற்றுக்கொள்கிற விஷயத்திலே கருத்து வேறுபாடு கொள்ளாதீர்கள். அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே ஒரு அமீருக்கு கட்டுப்பட வேண்டும் என்று இருக்குமே ஆனால் நீங்கள் இவருக்கு கண்டிப்புடன் கட்டுப்படுங்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார். பிரச்சனைகள் தீர்ந்து விட்டது. எல்லோரும் திரும்பவும் அந்த போருக்கு ஆயத்தமாகி அந்த மதீனாவினே இருக்கிற வடக்கு வடக்கு பகுதியிலே பாசறை அமைத்து அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
பெருமானார் அவர்கள் இந்த தலைவலி நேரத்திற்கு நேரம் அதிகமாவதை உணர்ந்த உடனே இந்த செய்தி சன்னஞ்சன்னமாக நாயகம் அவர்கள் பள்ளியிலே நின்று கொண்டு தொழுகை நடத்தாததை சஹாபாக்கள் பார்க்கிறார்கள். பெருமானார் அவர்கள் அமர்ந்து கொண்டு தொழுகை நடத்துவதை சஹாபாக்கள் பார்க்கிறார்கள். அதிகமான நேரத்தை சஹாபாக்களோடு செலவழித்த நாயகம் அவர்கள் வாரத்திற்கு ஒரு முறையோ இரண்டு நாளுக்கு ஒரு முறையோ, அதுவும் வருவதும் தெரிவதில்லை போவதும் தெரிவதில்லை என்கிற அடிப்படையிலே அவருடைய வாழ்க்கையிலே மாற்றம் ஏற்பட்டதை சஹாபாக்கள் புரிந்து அந்த செய்தி அந்த உசாமா அவர்களுக்கு அந்த சிரியாவை எதிர்த்து போரிடுவதற்காக வேண்டி மூவாயிரம் சஹாபாக்களோடு பாசறை அமைத்துக் கொண்டு போரை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறாரே அவருக்கு செல்கிறது. உசாமா அவர்கள் தினந்தோறும் வருவாராம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வருவார். யா ரசூலல்லாஹ், எப்படி இருக்கிறீர்கள்? சிப்பிதர் திரும்ப செல்வார். அந்த மக்களுக்கு போய் சொல்லுவார், பெருமானாரை சந்தித்தேன், பெருமானார் நன்றாக இருக்கிறார், அவர் என்னிடத்திலே பேசினார், இதை இதையெல்லாம் பேசினார் என்று சொல்லி மக்களை உறுதிப்படுத்துவார். திரும்ப பெருமானார் அவர்கள் நின்று கொண்டு தொழ முடியவில்லை நாயகத்திற்கு, அமர்ந்து கொண்டு தொழுது கொண்டிருக்கிறார் என்று செய்தி போகும். மீண்டும் உசாமா அவர்கள் ஓடி வருவார்கள். யா ரசூலல்லாஹ், எப்படி இருக்கிறீர்கள்? கேள்விப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் முன்னுக்கு பின் முரணான தகவலாக வருகிறது என்று சொல்வார்கள். அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் அடிப்படையில் நன்றாக இருக்கிறோம், நீங்கள் போருக்கு செல்லுங்கள் என்று பெருமானார் சொல்ல, திரும்பவும் அந்த படைக்கு சென்று அல்லாஹ்வுடைய தூதர் நன்றாக இருக்கிறார், நன்றாக இருக்கிறார் என்று சொல்லி உசாமா அவர்கள் திரும்ப வருவதும் திரும்ப போவதும் திரும்ப வருவதும் திரும்ப போவதுமாக அப்படி ஒரு சம்பவம் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. பெருமானார் அவர்கள் தான் இந்த தனக்கு ஏற்பட்ட இந்த தலைவலியின் மூலம் நிச்சயமாக மரணிப்போம் என்பதை பெருமானார் அவர்கள் ஆணித்தரமாக உறுதி பூண்டு விட்டார், நம்பிக்கை கொண்டு விட்டார். அப்படி ஆயிஷா அம்மையாருடைய மடியிலே பெருமானார் அவர்கள் படுத்துக் கொண்டிருக்கிற பொழுது அவர்களை பார்ப்பதற்காக வேண்டி அருமை மனைவி, அருமை மகள், என்னுடைய ஹிருதயத்தினுடைய ஒரு பகுதி எனது மகள் பாத்திமா என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, மரியம் அவர்களுக்கு அடுத்தபடியாக சொர்க்கத்திலே சிறந்த அந்தஸ்து என்னுடைய மகள் பாத்திமாவுக்கு உண்டு என்று சொன்னார்களே, அந்த மகள் பாத்திமா அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக வேண்டி வருகிறார். மகளும் தந்தையும் நிம்மதியாக பேச வேண்டும் என்பதற்காக வேண்டி ஆயிஷா அவர்கள் எழுந்து ஒரு ஓரமாக சென்று விடுவார்கள். பெருமானார் அவர்கள் அந்த பாத்திமா அவர்களுடைய காதிலே ரகசியம் பேசுகிறாராம். ஆயிஷா அவர்கள் தூரமாக நின்று பார்க்கிறார். அந்த ரகசியம் பேசுகிற பொழுது பாத்திமா அவர்கள் தேம்பி தேம்பி அழுகிறார் ஒரு கட்டத்திலே. மீண்டும் பெருமானார் அழைத்து ரகசியம் பேசுகிறார், அழுது கொண்டே சிரிக்கிறார் இன்னொரு கட்டத்திலே. என்ன ரகசியம் பேசினார்கள் என்று வெளிப்படையாக இல்லை. பாத்திமா அவர்கள் ஆயிஷா அம்மையாருடைய வீட்டை தாண்டி செல்கிற பொழுது, பாத்திமாவே பாத்திமாவே, நாயகம் அவர்கள் என்ன சொன்னார், ஏன் அழுதீர்கள், ஏன் சிரித்தீர்கள் என்று கேட்டார்கள். ஒன்றுமே சொல்லாமல் இது ரகசியமாக பாதுகாக்கப்பட வேண்டியது என்று சொல்லி சென்றார்கள். திரும்ப அவர்கள் பதிலும் சொன்னார்கள், அது வேறு விஷயம்.
இப்படியெல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைமுகமான அடிப்படையிலே எல்லா சஹாபாக்களுக்கும் தன்னுடைய மரணத்தை பற்றி நாளுக்கு நாள் மறைமுகமாக சூசகமான அடிப்படையிலே பகிரங்கமாக பெருமானார் அவர்கள் சொல்ல ஆரம்பித்தார்கள். ஒரு நாள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்